அம்மா அம்மா.
அம்மா, என் மகன் இறந்து சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்பதற்காக உனக்கு மனம் முடித்தேன். நீயோ வந்தால் மாங்கல்யத்தை அணிந்து கொண்டாய். இப்பொழுதே என் மகனை எடுத்து சென்று அடக்கம் செய்ய வேண்டும். நான் எடுத்து செல்கிறேன்.
ஐயா, நீதி ஐயா, இது தர்மமா ஐயா? இறந்து விட்டு உன்னுடைய மகன் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், மோட்சத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக இறந்த மகனுக்கு திருமணம் செய்து அவரை மோட்சம் போவதற்கு வழி செய்கிறாயே. இறந்த மகனுக்கு இப்படி வாதாடுகிறாயே. உயிரோடு இருக்கிற இந்த பாவி நினைச்சு பாருங்க ஐயா. எனக்கு யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் வந்து கேட்க போறாங்க? என் மகனை கொண்டு போற வீடு சுடலைக்கு என்று சொல்கிறாயே ஐயா. நேற்று உன் மகன் இறந்து விட்டாரு. அப்போது அவர் எரித்திருக்க கூடாதா? அவரை புதைத்திருக்க கூடாதா? அவரை தகனம் செய்திருக்க கூடாதா? அதையெல்லாம் விட்டு விட்டு இன்று என் கழுத்திலே மாலை சூடி மாங்கலித்து சூடிய பிறகு என் மகனை நான் கொண்டு போறேன் விடு சுடலைக்கு என்று கேட்கிறாயே ஐயா. நேற்று வரை அவர் உன்னுடைய மகன். அவர் எப்பொழுது என் கழுத்திலே மாலை சூடி மாங்கலித்து சூடினாரோ அது முதல் கொண்டு அவர் உன்னுடைய மகன் கிடையாது, என்னுடைய கணவர்.
அப்படி என்றால்
அவரை எரிப்பதோ அவரை புதைப்பதோ அவரை தகனம் செய்வதோ அதற்குரியவள் நான். என் கணவரை நான் தகனம் செய்திருக்கிறேன். நீங்க யாரை தொடங்கி போயிட்டு வாங்க.
அம்மா, என் மகனின் ஆத்மா சொர்க்க பதவி அடைந்தால் அதுவே எனக்கு போதுமானது.
உன்னை நான் என்னவென்று அழைத்து போக போறேங்க? நான் என்ன சொல்றேன்னு கூட உனக்கு கேட்க போறது இல்லையங்க. என்ன பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்களே. அத்தா அத்தா, பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? என்ன
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது தானே நியாயமா? உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ? பால் ஊத்த பார்க்கிறேன், பால் சோறு எங்கே? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், உன்னை தானே வந்தேன். ஆ ஆ
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ தெய்வமே, இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.
நமோ நாராயண நாராயண.
என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவ என்று என்ன சுவாமி?
பத்மாவதி, தீர்க்க சுமங்கலி பவ என்று வார்த்தினீர். அப்படி என்றால் என்னவென்று கேட்கிறாய்?
ஆமா, என்ன?
என்ன தெரிகிறதா? ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்து வளர்ந்து ஆளாகி அந்த பெண்ணுக்கேற்ற கணவரை பார்த்து திருமணம் செய்து பொட்டோடு பூவோடு மாங்கல்யத்தோடு இருப்பவள் தான் தீர்க்க சுமங்கலி பவ என்று வார்த்தினேன்.
ஒரு பெண்ணானவள் கணவனை திருமணம் செய்து கணவனோடு சேர்ந்து வாழ்ந்தால் அந்த பெண்ணுக்கு தீர்க்க சுமங்கலி என்று பெயர்.
பெயர் உண்மைதான்.
அப்படித்தானே? கணவனோடு சேர்ந்து வாழ்ந்தால் தான் சுவாமி. நீங்களும் தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்தி விட்டீர்கள்.
வாழ்ந்தால்தான்
ஆனால் என் கணவர் இறந்து கிடக்கிறாரே.
உன்னுடைய கணவன் இறந்திருக்கின்றானா?
ஆமா சுவாமி, ஒரு கணவன் இல்லாம ஒரு பெண் தீர்க்க சுமங்கலியா வாழ முடியுமா?
வாழ முடியாது.
தேவையில்லை, நீ அப்படி வாழ்த்தலாமா
எதுவோ மாங்கல்யத்தோடு இருக்கின்றாய், போட்டோடு போடு இருக்கிற மாற்றி விட்டேன்.
சுவாமி? உன் வார்த்தை வீண் போகக்கூடாது சுவாமி. என் கணவர் உயிரோடு எழுப்பி கொடு.
உன்னுடைய கணவரை நான் உயிரோடு எழுப்புவதா?
ஆமா, முடியாதுன்னா உன் பின்தொடர்ந்து நான் வருவேன்.
அது என்னால முடியுமா? இல்லைதா கொடுத்தால் உன்னுடைய கணவருக்கு உயிர் தர வேண்டும், இல்லை என்றால் என்னோடு நீ வருவ.
ஆமா ஆமா,
என்னோடு வரலாமா? நான் யார்? முற்றம் துறந்தவன். பார்க்கின்ற பாமர மக்கள் என்ன உரைப்பார்கள் என்னை?
எனக்கு தெரியாது. கொடுத்தா என் கணவருக்கு உயிரை கொடுங்க, இல்லைன்னா உன் பின்தொடர்ந்து நான் வருவேன்.
உன்னுடைய கணவர் என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
சுவாமி, பின்புறமே வருவேன்.
என்னடா பாம்பு? நாராயணம் நாராயணம். கொடுத்தால் உன்னுடைய கணவருக்கு உயிர் தர வேண்டும், இல்லை என்றால் நான் எங்கு சென்றாலும் என்னோடு வருவாய்.
ஆமா ஆமா
இதானே? ஆமா, உன்னுடைய கணவருக்கு உயிர் தர வேண்டும், இவ்வளவுதானே?
ஆமா.
இப்போதுதான் எனக்கு புரிகிறது.
என்ன
அதுக்கு வழி நான் சொல்றேன். ஒரு பொருளை எந்த இடத்துல போட்டோமோ அந்த இடத்துல தேடணும்.
புரியல?
இப்போ உன்னுடைய கரத்தில் மோதிரம் இருக்கிறது. அந்த மோதிரம் இந்த இடத்துல தவறி விழுந்து விட்டால் அந்த இடத்தை விட்டுட்டு இந்த கம்பத்தை நம்ம தேடினா கிடைக்குமா?
கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காது. எப்படி கிடைக்காது? போட்ட இடத்தை தான் தேடணும்.
ஆமா,
உன்னுடைய கணவன் உயிர் பிடித்தது யாரு?
யாரு
அந்த யம யமதர்மன். அந்த யமதர்மன் இங்க வந்தால் உன்னுடைய கணவருக்கு நிச்சயமாக உயிர் வந்துவிடும்.
அந்த யம தர்மம்? யாரு, எங்க இருக்கிறாரு, நான் எப்படி அவரை பார்ப்பது?
ஆமா, யமதர்மன் எங்க இருப்பது, யா எப்படி பார்ப்பது தெரியவில்லை.
ஆமா,
ஏன் நானே சென்று அழைத்து வருகின்றேன்.
அழைத்து வந்தால்
நான் அழைத்து வருகிறேன். என்னுடைய பாதத்தை எப்படி பற்றி கொண்டாயோ அதே போன்று உஷார் என்று உரைப்பேன். யமன் தர்மன் வரும்போது அவர் பாதம் பிடித்துக் கொண்டால் உன்னுடைய கணவருக்கு நிச்சயமாக உயிர் உண்டு.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும்.
ஆகட்டுங்க.
நமோ
சுவாமி, உனக்கு உயிர் வரப்போகிறதா? யமதர்மன் வந்தால் உனக்கு உயிர் வரும் மாமி. உன்னை சற்று நேரத்தில் ஏற்றி விட்டிருப்பேனே, உன்னை தகனம் செய்து விட்டிருப்பேனே, மண்ணிலே மறைந்து விட்டாய் என்று வேதனையோடு இருந்தேனே நான். நாரதரார் உயிர் வரப்போகிறது, யமதர்மன் வந்தால் உயிர் தருவார் என்று கூறிவிட்டு போகிறாரே. சுவாமி, சுவாமி, மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருப்பேன் நான் தான். சுவாமி,
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாதா, கண்ணை விட்டு போகாமல்
உயிர் வரப்போதாமி, யமதர்மன் வந்து உயிர் தரப்போறாராமி. மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாதா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருப்பேன் நான்.
காத்திருப்பேன் நான் தான்.
இன்னும் சில நாள் நான் அழப்போறேன், கொஞ்சம் பொறி நானும்
வரப்போறேன்.
தாங்காது தாங்காது உன்னை என் ஜீவன் நீங்காது, தாங்காது தாங்காது உன்னை என் ஜீவன் நீங்காது.
ஓ செல்களி ஒரு பாட்டு பாடு, ஓ செல்களி ஒரு பாட்டு பாடு. என் பாட்டிலே தாளமில்லை என்ன சொல்லியும் குத்தமில்லை, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ செல்களி ஒரு பாட்டு பாடு, ஓ செல்களி ஒரு பாட்டு பாடு.
அத்தனை நேரத்திலே சிவமணியின் உயிரை தவறாக கவர்ந்து வந்தி. அப்படி தவறாக கவர்ந்து வந்த உயிரை சொர்க்கத்திலே சேர்க்காமல் நரகத்திலே சேர்க்காமல் பஞ்சாத்தர பேரிலே பாதுகாத்து வருகிறேன். அவன் ஆயுட்காலம் எப்படி முடிவது, எப்போது சொர்க்கத்திலோ நரகத்திலோ சேர்ப்பது தெரியாமல் இது நாள் வரை விடுத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன பண்றது தெரியவில்லையே. ஏதோ வீணைகளம் அல்லவா கேட்கிறது.
அம்மோ நாராயண நாராயண, இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதான் என் வாழ்வின் எல்லை. கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா,
கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா.
கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதான் என் வாழ்வின் எல்லை. கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா.
நமோ நாராயண நாராயண.
யாருமே வரவேண்டும் வரவேண்டும். நாரத மகாமுனிவரே, தங்களுடைய பாதம் இம்மண்ணிலே படுவதற்கு எத்துணை பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி. சுவாமி மாதவே நாரதே மாமுனியே சரண் வருக வருக கனகி.
மாதவ நாரத மாமுனிகே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணையே.
மாதவே நாரதே மாமுனியே சரண் வருக வருக கனகி. ஓதருமாமரை உணர்ந்தனல் நீதான்,
ஓதருமாமரை உணர்ந்த நீத.
ஓதருமாமரை உணர்ந்தனல் நீதான். பூ உலகோ துதிக்கும், பூ உலகோ துதிக்கும் புவன பிரதாபா.
மாதவ நாரத மாமுனிகே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணையே.
சுவாமி, தங்களுடைய பாதமானது இந்த வைவசுத பட்டினத்திலே படுவதற்கு நான் எத்துணை பாக்கியம் செய்திருக்க வேண்டும், எத்துணை பாக்கியம் செய்திருக்க வேண்டும் சுவாமி. என்ன தவ பையனோ அறியேனி இணையடி நான் மரவேணி.
எந்த தவ பயனை எந்த தவ பயனை நான் அறியேனே, இணையடி தரிசனம் நான் மறவேனே.
என்ன தவ பையனோ நான் அறியேனி இணையடி நான் மறவேனே. வந்த பாசங்கள் அருத்த சிவானே,
பந்த பாத்துகளை அறுத்த மாடி
பாசங்களை அருத்த சிவானே, அந்த பரதமத கேத்தினம் புதிக்குமானே.
மாதவ நாரத மாமுனிகே சரண் வருக வருக கிருபை சேர்க்கணையே.
தங்களுடைய பாதார விந்தங்களுக்கு இந்த வைவசூத பட்டினத்தை ஆளக்கூடிய யமதர்மன் அநேக கோடி நமஸ்காரம்.
வாழ்க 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 வாழ்க. யமதர்மா, உன்னுடைய சிவாதனத்தில் அமர வைத்து விட்டாய்.
சுவாமி,
ஆனால் பார்த்தாயா, மேலே இருந்து ஒரு மலை தொங்குகிறதே என்று புரிய இல்லையே
சுவாமி, அதுதான் இமயகிரி பர்வதமலை மயிரடியால் தொங்கிவிடப்பட்டிருக்கிறது. இதோ பார்க்கிறியா, கீழே அக்னியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. எதற்காக தெரியுமா? இந்த யமதர்மன் இது நாள் வரையிலும் கடமையிலிருந்து சிறிதேனும் தவறு செய்யாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன். ஒருவேளை நான் அப்படி தவறு செய்துவிட்டால் மயிலடியால் தூக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இமயகிரி பர்வதமலை அருந்திய திறத்திலே விழுந்து இந்த சிம்மாசனத்திலும் அக்னியாற்றில் விழுந்து நான் இறக்க கடவுள் சாபத்தை கொடுத்திருக்கிறார் நம்ம மூர்த்திகள். ஆனால் ஒரு நாளும் கடமையிலிருந்து சிறிதேனும் தவறு செய்யாமல் குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அந்த சிம்மாசனத்தில் தான் நீங்கள் அமர்ந்து வருகிறீர்கள். இருந்தாலும் என்னை காண்பதற்கு நீண்ட நாட்களுக்கு முன்பாக வந்தீர்கள்.
இருந்தாலும்
மீண்டும் இப்பொழுது வந்திருக்கிறீர்கள். வந்த செய்தி என்னவென்று அறிந்து கொள்ளலாமா?
என்ன தெரிகிறதா? சிவகுட்ட நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரதன் இந்த வேளையில் பூலோகத்தை வழியாக ஓடி வந்தேன். பூலோகத்தில் ஒரு மானிடர் பெண் உன்னையே தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்.
நாரத மகாமுனிவரே, நீங்கள் உரைப்பது அத்தனை உண்மையா? பூலோகத்திலே பாவி என்று சொல்லக்கூடிய என்னை ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னைக்கே குறைத்து கடந்து புரிந்து வருகிறார்.
உண்மை
என்ன இது ஆச்சரியம்! நீங்கள் உரைக்கக்கூடிய வார்த்தை வெண்மையிலும் வென்றையாக இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் உரைப்பது அத்தனை உண்மையா?
உண்மை.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னையே குறைத்து கருத முறையினால் சரி, அப்படி என்றால் அந்த பெண் எதற்காக என்னை குறைத்து கருத முறையினால்?
உன்னிடம் இரண்டு வரம் பெற வேண்டுமா?
வரமா?
ஆ, உன்னிடம் என்ன வரம் தெரிகிறதா?
என்னிடமா? என்ன வரம்?
தொட்டு தாலி கட்டிய கணவன் சாக வேண்டுமா? கள்ள புருஷன் காலம் முழுவதும் வாழ வேண்டுமா?
என்ன இது ஆச்சரியம்! எத்தனையோ கற்பக்கரசைகள் வளர்ந்த பூலோகத்தில் தொட்டுத்தாளை கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் நூறாண்டு காலம் உயிரோடு வாழ வேண்டும். என்னையே குறித்து கடந்தவன் சொல்கிறாரா?
உண்மைதான், உண்மைதான்.
அப்பேற்பட்ட பெண் உலகத்தில் இருக்கிறாரா?
இருக்கின்றார்.
இப்போதே செல்கிறேன், அவளை சந்திக்கிறேன். அவள் பெறக்கூடிய வரத்தை அவளுக்கு சாபமாக மாற்றி வைக்கிறேன்.